யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 52 தொடக்கம் 59 முடிய. நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நாகூமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகளிலே உணவு, உடை, உறையுள் மிக முக்கியமானவையாக இருக்கிறது. நாம் பாடசாலை பருவத்திலே இதை பகிர்ந்திருக்கிறோம். நம்முடைய நாளாந்த அனுபவங்களிலே இதை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். நமக்கு தெரியும், உணவில்லாவிட்டால் நாங்கள் படுகின்ற வேதனை, சோதனை, கஷ்டங்கள். உணவுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம். அதே போன்று உடைக்காக, அதுபோன்று உறையும், இவை எல்லாம் நமக்கு அவசியமாக அமைகின்றது. இயேசுவினுடைய இந்த யோவான் நற்செய்தியிலே 6ஆம் அதிகாரத்திலே இருக்கின்ற இந்த டிஸ்கோர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற இயேசுவினுடைய நீண்ட போதனை பிரசங்கம், வாழ்வு தருகின்ற வார்த்தை பற்றியும் வாழ்வு தருகின்ற உணவு, இயேசுவினுடைய சதை இரத்தம் பற்றிய போதனையாக அமைகின்றது. இதை சொல்லுவார்கள் திருப்பலியினுடைய ரெண்டு பகுதிகளும் ஒன்று வார்த்தை வழிபாடு, நற்கருணை வழிபாடு என்று அதை ஒப்பிட்டு பேசுவார்கள். அன்பான சகோதரங்களே, கிறிஸ்தவன் ஒருவன் அவனுடைய உலகியல் வாழ்வை பற்றி நாம் பேசுவதை விட, உலகியல் வாழ்வுக்கு நாம் உழைக்கிறோம், உண்ணுகிறோம், ஏனைய கடமைகளை செய்கிறோம், குளிக்கிறோம், ஏனைய இப்படியான விடயங்களை செய்து நாங்கள் உங்களுடைய நாளாந்த உலகியல் காரியங்களை நகர்த்தி கொண்டு செல்லுகிறோம். ஆனால் கிறிஸ்தவன் ஒருவனுக்கு அன்றாட உணவு எவை என்று சொன்னால் அது இறை வார்த்தையும் நற்கருணையும் தான். இவை இரண்டுமே மனிதனுடைய ஆன்மாவை பலப்படுத்துகிறது. கிறிஸ்தவன் ஒருவனுடைய ஆன்மாவை பலப்படுத்துகிறது. இந்த ஆன்மா கடவுளுடைய சாயலும் பாவனையுமாக இருக்கிறது. எனவே நாளுக்கு நாள் இந்த ஆன்மா வளம் பெற வேண்டும், ஆன்மா மாட்சிக்குரியதாக இருக்க வேண்டும், ஆன்மா எப்பொழுதும் தெய்வீக நிலையிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காகவே இயேசு ஆண்டவர் இந்த உணவு பற்றி பேசுகிறார். அன்பான சகோதரங்களே, பாருங்கள், இயேசு ஆண்டவர் ஒருபோதும் அந்த உணவை உண்டால் அதனால் வாழ்வு பெறுவீர்கள். நாங்கள் மருத்துவரிடம் போகிற பொழுது மருத்துவர் சொல்லுவார், நீங்கள் கடலை கவுப்பி சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு நல்லம் என்று சொல்லுவார். பழ வகைகளிலே அதிகமாக சாப்பிடுங்கள், இறைச்சி வகைகளை குறையுங்கள், நார் உணவுகளை சாப்பிடுங்கள், இவ்வாறு தான் நமக்கு சொல்லுவார்கள். ஆனால் நாம் போற்றுகிற உயிர்த்தெழுந்த இயேசு, நாங்கள் கடவுளாக வணங்கி வழிபடுகின்ற நம் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் இன்னொரு மனிதரை குறித்து காட்டிவிட்டு அவர் அப்புறமாக போய்விட்ட ஒரு மனிதர் அல்ல. எதை வாழ்ந்தாரோ, எதை போதித்தாரோ, வாழ்ந்ததை போதித்தார், போதித்ததை வாழ்ந்தார். என்னிடம் வாருங்கள், மீட்பு இருக்கு என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே இயேசு ஆண்டவர் இன்றைய நாளிலும் என்ன சொல்ற, என்னுடைய சதையை சாப்பிடுங்கள், அந்த சதையை சாப்பிடுங்கள் என்று சொல்லவில்லை. என்னுடைய சதையை சாப்பிட்டு என்னுடைய இரத்தத்தை குடித்தால், இயேசு எப்பொழுதுமே பேசி வந்தது நிலை வாழ்வும் இறையாட்சியும், இறையாட்சி நிலைவாழ்வு, நிலைவாழ்வு இறையாட்சி. என்னுடைய உடலை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடித்தால் நிலைவாழ்வு என்பது நிச்சயம் என்று பேசி வந்தார், சொல்லி வந்தார், சாதித்து வந்தார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இயேசுவினுடைய மறையுடலாம் திரு அவையை துன்புறுத்த கங்கணம் கட்டிக்கொண்டு புறப்பட்டார் சவுல். ஆனால் இயேசு தகுந்த விதமாக தக்க விதமாக தடுத்தாண்டார். அவர் இயேசுனுடைய மறையுடலை கொலை செய்ய வந்தார். திரு அவையினுடைய உறுப்பினர்களை, திரு அவை என்று சொன்னால் இறை மக்களின் கூட்டம், இறை மக்களின் கூட்டத்தை அழிக்க வந்தார். தலைமை குருவிடம் கடிதம் பெற்றுக்கொண்டு தொழுகை கூடங்களுக்கு சென்று சித்திரவதை செய்ய வந்தார். ஆனால் இயேசு தடுத்தாண்டார்.
தடுத்தாண்டவர், தடுத்தாளப்பட்டவர், உயிர்த்த இயேசுவாலே ஆட்கொள்ளப்பட்டவர். கவனமாக பார்த்தோம் என்றால் 3 நாட்கள் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, உபவாசம் இருந்து மனம் மாறி உருமாறி அதன்பின் அனனியாவுக்கு ஆண்டவரின் செய்தி கிடைத்து அனனியாவிடமிருந்து திருமுழுக்கு பெற்று அவர் புதிய மனிதனாக மாறுகிறார். 3 நாட்களுக்கு பின் அவர் உண்டார், குடித்தார், இயேசுவே ஆண்டவர் என்று பறைசாற்றினார். எந்த திரு அவையை அழிக்க வந்தாரோ, எந்த இயேசுவை குற்றியராக்க வந்தாரோ, எந்த இயேசுவை இல்லாதொழிக்க வந்தாரோ, அந்த இயேசுவினால், உயிர்த்த இயேசுவினால் வலிமை பெற்றவராக உயிர்த்த இயேசுவை சொல்லுவதற்கு தயங்காமல் எல்லா தொழுகை கூடங்களுக்கும் சென்று இயேசுவே ஆண்டவர் என்று பவுல் மாற்றம் பெற்ற, சவுலிலே இருந்து பவுலாக மாற்றம் பெற்றவர் சாதித்து வந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. எனவே அன்பான சகோதரங்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் தேடுவது என்ன? சவுல் போன்று பல அனாவசியமான விடயங்களை தேடுகிறோம், கொலைகாரர்களாக மாறுகிறோம், இறைவார்த்தை அனுபவிப்பதில்லை. நாங்கள் நம்முடைய கடமைக்காக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனோ திருப்பலி, ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பூசை அல்லது ஏதோ ஒரு 2 சிவங்கள், இவ்வாறு வாழ்ந்து, ஆனால் எனக்குள்ளே ஆட்கொள்ளப்பட்டு என்னுடைய ஆன்மாவுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற என் இயேசு, அவர் எனக்கு எப்படிப்பட்டவர்? இறைமகனாக இருக்கிறார், நிலை வாழ்வாக இருக்கிறார். அவரால் ஆட்கொள்ளப்பட்ட சவுல் பவுலாக மாற்றம் பெற்று இயேசுவை போதித்தார். நானும் நாளாந்தம் இயேசுவினுடைய உடலை உண்கிறேன், இரத்தத்தை பருகுகிறேன். அவராக மாறி இயேசுவை ஆண்டவர் என்று என்னுடைய நாளாந்த வாழ்வின் செயற்பாடுகளால், என்னுடைய சிரிப்பால், என்னுடைய வார்த்தையால், என்னுடைய செயற்பாடுகளை நான் சந்திக்கிற நபர்களிலே இந்த இயேசுவை சாதிக்க, நிலை வாழ்வுக்கு உரிமையாளனாகிய இயேசுவை சாதிக்க நான் இந்நாட்களிலே முயற்சி செய்வேன். ஆண்டவர் நமக்கு அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக வழி நடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.